சாக்கு துவாரம் வழியே கசிந்து ஒழுகும் அளவு வெல்ல உருண்டைகள் உருகும்படி காலையிலேயே கடுமையாக வெயில் துவங்கிவிட்டிருந்தது. கம்பிகள் அடைத்த அரைவட்டம் போன்ற அந்த ஜன்னல் வழியே எரிச்சலுடன் வீசிய வெளிச்சத்தில் மேஜைக்கு பின்னால் உட்கார்ந்திருந்தார் வேலூர் மகளிர் சிறைச்சாலை காவல்துறை தலைவி. சாந்தம் ததும்பிய கண்கள், சிரித்தால் களைகட்டிய கோதுமை வண்ண முகம், நெற்றியில் பளிச்சிட்ட குங்குமம், முகத்தை அலங்கரித்த கருப்பு பிரேமிட்ட மூக்கு கண்ணாடி, குடும்பத்தின் தலைவி என்ற பதவிக்கு உகந்த தோற்றத்தில் குற்றங்கள் புரிந்துவிட்டு கைதிகளாக அடைபட்டு கிடந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை அடக்கி ஆள வேண்டிய பொறுப்பான பதவியில் அமர்ந்திருந்தார். மூக்கின் மீது படித்த வியர்வையில் நகர்ந்து நழுவிய கண்ணாடியை இடது கரத்தால் சரி செய்து கொண்டு தன் முன்னாளில் இருந்த ஃபைல்களை கவனமாக பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். இடது தோளில் நின்று நழுவி முன்னங்கை மீது விழுந்த கருநீல வண்ண நைலக்ஸ் புடவையை ஒழுங்கு செய்தபடி மெல்ல நிமிர்ந்தபோது அருகில் நிழலாடுவதை உணர்ந்தார். சப்தமிடாது மெல்ல நடந்து வந்து மேஜை மீது வைக்க நீட்டிய கரம் பிடித்து கொண்டிருந்த கண்ணாடி டம்ளர் மீது தலைவியின் பார்வை பரவியது. மெல்லிய விரல்கள் ஒரு காலத்தில் இன்னமும் சன்னமாக முரடுதட்டாது ஒரே சீராக கூரிய வளைவுகளாக வெட்டி ஒழுங்குபடுத்தப்பட்டு வண்ணப்பூச்சிலே மின்னிய நகங்களுடன் அழகாக இருந்திருக்கும். அத்தனை கடும் உழைப்பிலும் நகங்கள் சீராக வெட்டப்பட்டு விரல்கள் சுத்தமாக சன்னமாக அழகாக இருந்ததை வியப்புடன் ஒரு கணம் உற்று பார்த்தார் தலைவி. Thank you Sowtha என்றபடி தமது ஃபைலில் நின்று நிமிர்ந்து மேஜைக்கு அப்பால் எதிரே நின்றவளை கவனித்தார். சேலம் மாவட்டத்து மாயக்கரடு கிராமத்தைச் சேர்ந்தவர் தலைவி. சிறுவயது முழுவதையும் கிராமத்திலேயே கழித்தவர். அவர்கள் குடும்பத்திற்கு வீட்டருகே தெருக்கோடியில் இருந்த அகிலாண்டேஸ்வரர் தான் குலதெய்வம். கோவில் பக்தி வழிபாடு பஜனை என்ற சூழ்நிலையில் குழந்தை பருவத்தை கழித்தவர். பள்ளிக்கூடத்திலிருந்து வந்ததும் குளித்துவிட்டு வேறு பாவாடை சட்டை அணிந்து கொண்டு மாடத்திலிருந்த திருநீற்றை நெற்றியில் கீற்றாக பூசிக்கொண்டு அகிலாண்டேஸ்வரனுக்கு சாயங்கால பூஜை ஆரம்பமாகிவிட்டதை அறிவிக்க நாதஸ்வரம் ஒலிக்கும் முன் ஓட்டமாக ஓடி மூச்சடைக்க சன்னதியில் சேர்ந்துள்ள கூட்டத்தில் கரைந்து கொள்ளும் பழக்கம். வெள்ளி செவ்வாய் நாட்களில் அம்பிகைக்கு விசேஷ அலங்காரம் உண்டு. அது பணக்கார கோவில் இல்லை. ஆனால் செவ்வாய் நாளன்று சந்தனகாப்பும் வெள்ளி என்று பூப்பாவடையும் தரித்து கொண்டு உயரமாக மூலஸ்தானத்திலே தெரிந்தும் தெரியாமலுமாக அகிலாண்ட நாயகி நின்று கொண்டிருப்பாள். அர்ச்சகர் கற்பூர ஜோதித்தட்டை சுழற்றும் போது பளிச்சென்று அவள் மூக்குத்தி ஒளியிடும் முகம் தெரியும். மின்னலாக அவள் இதழில் புன்னகை பளிச்சிடும். எத்தனை கம்பீரமான முகம்! அந்த கண்களில் கடை ஓரத்திலே லேசான மாயமானதொரு சிரிப்பு. அகிலத்துக்கு நாயகி என்று எத்தனை பொருத்தமான பெயர்! குழந்தையின் மனதிலே கொள்ளை வியப்பு. கை தூக்கி பக்தி பரவசத்துடன் அவளை சேவித்து மகிழ்ந்த அந்த நினைவு பசுமையாக இன்னமும் மனதிலே பதிந்து கிடக்கிறதே. அந்த வேடிக்கையான அனுபவம்தான். தலைவி தனக்குள்ளே மெல்ல சிரித்து கொண்டாள். இதை சௌதாமினியை காலோடு தலைவரை பார்க்கும் பொழுது அடிக்கடி அடிமனதிலிருந்து அகிலாண்ட நாயகியின் அற்புத தோற்றம் மனக்கண் முன் ஏன் எழுகிறது? இதென்ன அசம்பாவிதமான உவமை? கம்பீரமான தோற்றமும் அழகும் கொண்ட ஒரு பெண் இவள் என்பதாலா? சின்ன வயதில் பதினெட்டு அல்லது இருபது வயதில் இவள் மனதை மயக்கும் மாபெரும் மோகினியாக இருந்திருக்க வேண்டும். பல ஆண்கள் இவள் பாதத்தடியிலே சொக்கி சுருண்டு விழுந்திருக்க வேண்டும் என்ற கற்பனைகளின் பிரதிபலிப்பா?
இருபத்தெட்டு வயதிலே கொலை வழக்கிலே சம்பந்தப்பட்டு விட்டிருந்தாள். வழக்கு தொடர்ந்தது. முப்பதாவது வயதிலே சிறைக்கு வந்து சேர்ந்தாள். பதினான்கு வருடங்களை ஒரு நாள் கூட குறைக்காது நான்கு சுவர்கள் அடங்கிய சிறைச்சாலையில் ஆயுள் கைதி என்று தனிமையிலும் பயனற்ற வாழ்விலும் கழித்து விட்ட போதிலும் நாற்பத்தி நான்கு வயதை எட்டியவள் என்று கற்பனை செய்து பார்க்க முடியாத இன்னமும் ஓர் இளமையின் பூரிப்பு. ஓர் இழை நரை கூட ஓடாத கருகருவென்ற பளபளத்த முடி, மாதத்திற்கு ஒரு தடவை எண்ணெய் ஸ்தானம் காணும் கூந்தல், ஷாம்பு வாசனை தைலம் போன்ற போஷானைகளை மண்டை மண்டை அறியாமல் பதினான்கு வருஷங்கள் பச்சை தண்ணீரையே பார்த்துவிட்ட கூந்தல், இன்னும் அவிழ்த்து விட்டால் மயில் தோகை போல இடைவரை தொங்கிக் கொண்டு மெது மெதுவென்று இளமை குன்றாத உடல்வாகு, தாழம்பூவை தோற்கடிக்கும் நிறம், எடுப்பான மூக்கு, அழகான உதட்டமைப்பு, சலனமே இல்லாத முகம், படித்த புத்திசாலியான அழகான பெண் இந்த சௌதாமினி. ஏன் அப்படி ஒரு பயங்கர குற்றத்திலே சிக்கிக்கொள்ள வேண்டும்? அவளை பற்றி நினைக்கும் போதெல்லாம் இரக்கத்திலே கரைந்த தலைவியின் உள்ளத்தில் விடை காண முடியாத பல கேள்விகள். ஏன் இவள் கொலை குற்றத்திலே சிக்குண்டு ஆயுள் கைதியாக அங்கு வந்து சேர்ந்தாள்? ஏன் ஏன் ஒரு படித்த பெண்ணுக்கு, கௌரவமான குடும்பத்தைச் சேர்ந்தவளுக்கு இப்படி ஒரு சரிவா? மலர் போன்ற மனம் இந்த சிறை வாழ்க்கையின் அலுப்பிலே, தனிமையிலே, துயரத்திலே கல்லாகி விட்டிருக்கும் மென்மையான விரல்களில் லேசாக கரடு முரடு தட்டிவிட்டது போன்று உணர்வுகள் உறைந்து பாறையாகி சிலையாகி விட்டிருக்கும் சௌதாமினியை மறுபடியும் மெல்ல ஒரு தடவை நிமிர்ந்து பார்த்தார் தலைவி. சௌதா அடிக்குரலில் அழைத்தார். அம்மா பணிவுடன் மிக அருகில் வந்து நின்றாள் சௌதாமினி. ஆயுள் கைதி என்பதை அறிவுறுத்திய சிவப்பு வண்ண சன்னக்கரை போட்ட வெள்ளை சேலை, முழங்கை வரை வந்த வெள்ளை ரவிக்கை, மற்றபடி கைகள், நெற்றி, கழுத்து எல்லாம் துடைத்து விட்டது போன்ற வெறுமை. அந்த நிலையிலும் அவளது அசாத்திய அழகு தலைவியை பிரமிக்கத்தான் வைத்தது. இந்த பெண்ணுக்கு இளவயதிலே ஏற்பட்ட பயங்கர அனுபவம், மிக கொடியதொரு துன்ப அடி, யாருக்குமே கனவில் கூட நேரக்கூடாத கடும் துயர அனுபவம். போகட்டும், அதற்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது. இனியாவது சௌதாமினி சுதந்திரமாக வெளியுலகில் வாழட்டும். மன நெகிழ்ச்சியுடன் எண்ணியபடி மேஜை மீது அவள் வைத்த கண்ணாடி டம்ளரை எடுத்து நீரை வேகமாக பருகினாள் தலைவி. சௌதா மறுபடியும் அடிக்குரலில் அழைத்தபடி டம்ளரை மேஜை மீது வைத்துவிட்டு கைக்குட்டையால் வாயை துடைத்து கொண்டார். அம்மா இன்னும் சற்று அருகிலே வந்து நின்றாள் சௌதாமினி. கைதிகள் அனைவரும் தலைவியை அம்மா என்றுதான் அன்போடு அழைப்பது வழக்கம். அனுதாபத்தோடு தங்கள் குறைகளை கேட்டு மனிதாபிமானத்துடன் தங்களை அணுகிய அந்த தலைவியை அங்கிருந்த எல்லா கைதிகளுக்கும் மிகவும் பிடித்துவிட்டிருந்தது. தலைவி என்று அவர்கள் பதவியேற்ற பின்னர் அங்கு அடிக்கடி கைதிகளுக்குள் நடக்கும் சண்டை சச்சரவுகள், அடிதடிகள் குறைந்து போயின. எந்த விதமான மன சங்கடத்தையும் தாராளமாக அம்மாவிடம் சொல்ல முடியும், தீர்த்து வைக்க மிகவும் முயல்வார்கள் என்ற நம்பிக்கை வேரூன்றி கொண்டு விட்டதால் அவர்கள் முகத்திலே பரவி நின்ற கடுமை மறைந்து விட்டிருந்தது. சிரிக்கவும் புன்னகைக்கவும் தெரிந்து கொண்டிருந்தனர். கல்லாகி விட்டிருந்த பலரது மனம் மெல்ல கரைய தொடங்கி விட்டிருந்தது. ஆனால் சௌதாமினி பரபரப்போ உற்சாகமோ இன்றி இன்னமும் கல்லாகவே தான் இருந்தாள். சௌதா, விடுதலை அடையப் போகிறதை பற்றி உனக்குள்ளே எந்தவிதமான எண்ணங்களும் ஏற்படவே இல்லையா?
பிரமிப்புடன் இரக்கவசப்பட்டு மெல்லிய குரலில் கேட்டார் தலைவி. எனக்காக கடந்த ஆறு மாதங்களாக தாங்கள் எடுத்துக்கொண்டுள்ள முயற்சிகளை அறிவேன். அதற்கு நன்றி. முடிக்காது கீழ் உதட்டை கடித்து கொண்டாள் சௌதாமினி. என் கடமை. மேலும் எனக்கு தெரிந்தவரை நீ ஒரு ஒழுங்கான கைதியாக இருந்திருக்கிறாய். எந்தவிதமான குற்றமும் காண முடியவில்லை. கட்டுப்பாடுகள், விதிகள் எல்லாவற்றுக்கும் பணிந்து மிகவும் அமைதியாக நடந்து கொண்டிருக்கிறாய். விரைவிலே இந்த இடத்தை விட்டு வெளி உலகிற்கு போகப் போகிறோம் என்ற நினைவு கட்டாயம் உன் மனதில் சில எண்ணங்களை உருவாக்கியிருக்குமே. சௌதா, என்னிடம் கூட சொல்லக்கூடாதா? தாழ்ந்த குரலில் நெஞ்சு நெகிழ தலைவி கேட்டதும் அவள் நிமிர்ந்து பார்த்தாள். எப்பவோ தான் படித்த ஒரு சில வரிகளின் ஞாபகம்தான் எனக்கு உடனடியாக மனதில் எழுந்தது. தலைவி மௌனமாக அவளை பார்த்தார். ஞானிகளுக்கு ஒரு இருட்டான கடந்த காலம் இருந்திருக்கிறது. பாவிகளுக்கு ஒரு பிரகாசமான வருங்காலம் உள்ளது. ஆஸ்கார் வைல்டின் மணிமொழிகள் நான் விரும்பி படித்த என்னை மிகவும் கவர்ந்த ஆசிரியர்களில் அவர் ஒருவர். உன்னை பார்க்கும்பொழுது எனக்கும் ஒரு நினைவு. தலைவி முடிக்கும் முன் வருகிறது இந்த முகம். சௌதாமினி குறுக்கிட்டாள். கூரை என்று காண முடியாத கோபுரங்கள் கொண்ட ராஜ்யத்தை நெருப்புக்கு இரையாக்கியது இந்த என்று ஹோமரின் கவிதை முகமா ஞாபகத்துக்கு வருகிறதா? பிஏ பரீட்சைக்கு பாடமாக இருந்ததை இன்னமும் மறக்க முடியவில்லை. உன் அறிவு, உன் பேச்சு, நயம் எல்லாம் எனக்கு மிகவும் பிடிக்கும். இவைகளுக்கெல்லாம் இனி ஒரு ஒளிமயமான வருங்காலம் இருக்கட்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். உன் தாத்தாவுக்கு உடம்பு சுகமில்லாததால் விடுதலை செய்யும் முன் நீ உடுத்திக்கொள்ள புடவை, துணிமணிகள் புதிதாக வாங்கி ஒரு ஆளிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அந்த ஆள் உங்களுக்கு தூரத்து உறவாம், தம்பி முறையாம். தாத்தாவின் கைப்பட எழுதிய கடிதமும் பார்சலும் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். தம்பி மனதிற்குள்ளேயே சொல்லிக்கொண்ட சௌதாமினி சலனமில்லாத பாவத்துடன் மிக்க நன்றி என்றாள். வெளியேறினதும் ஏதாவது ஒரு நல்ல வேலையை தேடிக்கொள்ள முயலுவாய் என நம்புகிறேன். தேட வேண்டியது எனக்கு ரொம்ப இருக்கம்மா. அவற்றை முதலில் தேடுவேன். கண்டுபிடிக்கும் வரை தேடிக்கொண்டே இருப்பேன். பிறகுதான் என்னை பற்றி எந்த நினைப்பும் ஏற்படும். சலனமில்லாத அந்த முகத்திலே திடீரென்று அலைபோல கோப உணர்வு எழுந்து வினாடியில் மறைந்ததை கண்ணுற்ற தலைவி வியந்து போனாள். எப்பொழுதும் போல அன்றும் இரவு உணவு மாலை ஐந்து மணிக்கு வழங்கப்பட்டது. அரிசி சோறு, சாம்பார், உருளைக்கிழங்கு கறி, ஒரு உருண்டை கோதுமை களி ஒட்டுமொத்தமாக தட்டுகளில் விழுந்தன. அன்று காலையிலிருந்தே சௌதாமினிக்கு உணவை உட்கொள்ள முடியாதபடி வயிற்றிலே ஒரு இறுக்க உணர்வு. அன்று காலை அளிக்கப்பட்ட அரிசி புட்டு, கடலை சுண்டல், மோர், பகலில் உண்ட ராகி களி, சாம்பார் இவையெல்லாம் இன்னமும் நெஞ்சிலே நின்று கொண்டிருந்தன. இப்பொழுது அத்தனையும் குபுக்கென்று வெளியே கொட்டிவிடும் போன்றதொரு குமட்டல். தண்ணீரை குடித்து நெஞ்சின் மீது கையால் லேசாக தடவிட்டு கொண்டாள். தலைவி சொன்னது போல விடுதலை அடையப் போகிறோம் என்ற உற்சாக உணர்வினால் ஏற்பட்ட கோளாறா?
மாலை ஆறு மணி ஆகிவிட்டது. வரிசையாக நின்றவர்களை பெண் வார்டர் சோதித்து எண்ணி பார்த்தாகிவிட்டது. மாலை மஞ்சள் வெயில் தணித்தும் இருள் இன்னமும் பரவிக்கொள்ளவில்லை. அந்த பகுதி அறைக்குள்ளே இருபத்தி ரெண்டு பெண்கள் வரிசையாக உள்ளே நுழைந்ததும் வார்டர் பலத்த அந்த இரும்பு கம்பி கதவை சாத்தி பூட்டின போது ஏனோ சௌதாமினியின் உடல் அவளையும் அறியாமல் நடுங்கியது. விடுதலை நெருங்கிவிட்டதனால் ஏற்பட்ட பரபரப்பா, மகிழ்ச்சியா, துயரமா? அந்த நீண்ட ஹால் அவளுக்கு மிகவும் பழக்கமாகிவிட்ட படுக்கை அறை. அதற்குள் அடுத்தடுத்து சிறிது இடைவெளி விட்டு இரு பக்கமும் கட்டப்பட்டிருந்த இருபத்தி ரெண்டு சிமெண்ட் திண்ணைகள்தான் கைதிகளின் படுக்கை. தலைமாட்டிலே சற்று உயரமாக வழிந்து விடப்பட்ட அமைப்புதான் தலையணைகள். சுவர் ஓரமாக முதலாவதாக ஆரம்பித்த அந்த திண்ணைதான் சௌதாமினியின் படுக்கை. அங்கு வந்த நாளிலிருந்து அவள் அந்த சுவரோர படுக்கையில்தான் படுப்பது வழக்கம். இரவில் கைதிகளிடையே பேச்சு வார்த்தைகள் நீண்டு தடித்து அடிதடி, முகத்தில் கீறல்கள் என்ற ரகளைகளை ஆரம்பித்துவிட்டால் சற்றென்று படுக்கை விரிப்பை தலைமீது இழுத்து போட்டுக்கொண்டு சுவர் ஓரமாக அவள் திரும்பி படுத்து கொண்டு விடுவாள். இத்தனை நாட்களை விட இன்று அறைக்குள்ளே புழுக்கம் அதிகமாகிவிட்டது போலவும் தலையை அழுத்தி மூச்சை அடைப்பது போலவும் ஒருவித உணர்வில் அவள் தவித்து போனாள். ஆரம்பத்தில் அந்த திண்ணை மீது வந்து படுத்தபோது அத்தனை பேருடன் ஓர் அறைக்குள்ளே பூட்டி வைக்கப்பட்ட போது மறுநாளே செத்துவிடப் போகிறோம் என்றுதான் நினைத்தாள். சுதந்திரம் பறிப்போய் துன்பம், அவமானம், உடல் சோர்வு, மன உளைச்சல் இத்தனையும் தாண்டி எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டு பதினான்கு ஆண்டுகள் கழித்து இன்னமும் நெஞ்சுகுழியில் பட்டு பட்டென்று வாழத் துடித்து கொண்டிருக்கிற உயிர். அத்தனை கடுமையான வாழ்க்கையை தாங்கிக் கொண்ட அந்த உடல், அவமானத்தையெல்லாம் விழுங்கிக் கொண்ட அவள் உணர்வுகள் எல்லாவற்றிற்கும் வாழ்க்கை மீதுதான் எத்தனை ஒரு பிடிப்பு. ம். அக்கா, அடுத்த திண்ணையிலிருந்து எழுந்த கைதி சௌந்தரி அவள் அருகே வந்து உட்கார்ந்து கொண்டாள். இரவு பகலும் வெளிச்சத்தை வீசி அங்கு எரிந்து கொண்டிருந்த விளக்கொளியில் அவள் முகத்தில் படர்ந்திருந்த சோகம் முழுமையாக தெரிந்தது. இன்னியோட எனக்கு நாலு வருஷமாகிறது அக்கா. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு பரோலில் ஒரு மாசம் வீட்டுக்கு போகலாம். ஆனால் எனக்காக பாடுபட்டு என்னை வீட்டுக்கு அழைக்க யாரும் இல்லக்கா. நாளைக்கு காலையில சோலையம்மா ஒரு மாசம் வீட்டுக்கு போக போறா. கை மீது விழுந்த சூடான கண்ணீர் துளிகளை துடைத்துவிட்டு சௌதாமணி எழுந்து உட்கார்ந்தாள். சௌந்தரி, அழக்கூடாது, சத்தம் போட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? மெல்லிய குரலில் அதட்டினாள். ஆயுள் தண்டனை கைதிகளில் சௌந்தரியும் ஒருத்தி. வந்து சேர்ந்த மறுநாளே அவள் சௌதாமினியுடன் அக்கா ஒருவுடன் ஒட்டி கொண்டு விட்டாள். இருபத்தைந்து வயது இளம்பெண், மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்தவள். ஊரில் பெரிய பணக்காரராக மதிக்கப்பட்ட வைரசாமியை கத்தியால் தாக்கி கொன்ற குற்றத்திற்காக ஆயுள் தண்டனை பெற்றவள். அக்கா, நீங்களும் இரண்டு நாள்ல விடுதலையாகி வெளியே போயிடுவீங்க. சௌதாமினி மௌனமாக அவள் முகத்தை பார்த்தாள். இன்னும் எனக்கு பத்து வருஷம் இருக்குக்கா, நினைச்சா கூட பகீருங்குது. நீங்க போனப்புறம் நான் தனியா இருப்பேங்க்கா.
அவள் துயரத்தில் திணறினாள். சௌதாமினி அவளது கரத்தை அன்புடன் பற்றி கொண்டாள். உனக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறேன். தலைவி அவர்களை கேட்டு இங்கே இருக்கிற நூல் நிலையத்திலிருந்து புத்தகங்களை எடுத்து படி. எங்க தாத்தா தேவாரம் திருவாசகம் எல்லாம் ரொம்ப படித்தவர். சின்ன வயசுல அவர் சொல்லி கொடுத்த பாடம், கோவிலில் பாட வேண்டியவை, பூஜை அறையிலே உட்கார்ந்து படிக்க வேண்டியவை, ஜெயிலிலே எனக்கு நித்திய ஜபமாக ரொம்ப உதவிச்சு. கற்றுணை பூட்டியதோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவேங்கிற திருப்பதிகத்தை தூங்குகிற முன்னாடி எனக்குள்ள பல வாட்டி சொல்லுவேன். அதுதான் எனக்கு தூக்க மருந்தாகவும் துக்கத்திற்கு மருந்தாகவும் உதவிச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அதை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன். நான் போனதும் தனிமை உனக்கு துன்பம் கொடுக்கிற போதெல்லாம் திருப்பதிகத்தை உன் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோ. அக்கா, நான் குத்தம் செஞ்சவதான் ஒத்துக்கிறேன். ஆனால் எனக்கு அந்த பாவி செஞ்ச பெரிய குத்தத்தை பற்றி யாருமே கண்டுக்கலையே. அந்த ஆத்திரம்தான் அடங்க மாட்டேங்குது. உருக்க பேசாதே, ஜாடை செய்தாள் சௌதாமினி. அவளுக்கு சௌந்தரியை பற்றிய பூரா விவரமும் நன்கு தெரியும். அங்கிருந்த கைதிகள் அனைவருக்கும் ஒருவரை பற்றிய விவரம் மற்றவருக்கு நன்கு தெரிந்தது உண்மை. மதுரை மாவட்டத்து கரும்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவள் சௌந்தரி. விவசாய குடும்பம். சிறு வயதிலே பெற்றோரை இழந்தவள். அண்ணன் பாதுகாப்பில் வளர்ந்தவள். தங்கையை தக்க இடத்தில் கட்டி கொடுத்த பின்னர் தான் தன் கல்யாணம் என்ற உறுதியுடன் இருந்தான் அண்ணன். வயல்வெளியில் உழுது கொண்டிருக்கும் அண்ணனுக்கு ஆசையுடன் சோறு தூக்கி கொண்டு போனாள் சௌந்தரி. வைரசாமிக்கு தாலி கட்டின பெண்டாட்டி ஒருத்தி இருந்தாள். இடையே வந்து சேர்ந்து கொண்டவள் ஒருத்தி. இன்னும் ஊரில் பார்த்த அழகிகளையெல்லாம் தானே அடைய வேண்டும் என்ற அபார ஆசை. மெருகிட்ட கருங்காலி பொம்மை போல சோற்றுக்கூடையுடன் வரப்பு மேல் நடந்த சௌந்தரி அந்த பாவியின் கண்களை பட்டுவிட்டாள். ஒரு நாள் பகல் அண்ணனுக்கு சோறு கட்ட அவசரமாக சமைத்து கொண்டிருந்த போது குடிசை கதவை தட்டிய அந்த முண்டாசுக்காரனை அவள் முன்பின் பார்த்ததில்லை. உன் அண்ணனை பாம்பு கடிச்சிட்டது, ஓடியா என்று பரபரப்பாக கூவினான் அவன். அலறி புடைத்து கொண்டு அவள் பின்னால் ஓடினாள். அவள் வரப்புகள் மீது ஓடி வாய்க்கால் கரையை அடைந்து மாந்தோப்புக்குள்ளிருந்த அந்த சிறு வீட்டுக்குள்ளே அவன் பின்னால் விரைந்தாள். ஆள் நடமாட்டமில்லாத வேளை, நட்ட நடுப்பகல். தூக்கியாந்து அந்த அறையில கிடக்கிற கைத்துக்கட்டில போட்டிருக்கோம் முண்டாசு கூறியதை நம்பி அறைக்குள் விரைந்தாள். வெளிச்சத்திலிருந்து வந்ததில் கண்களுக்கு முன்னாலே இருட்டு. நிதானம் ஏற்பட்ட போது கட்டிலின் மீது வெட்டி சாய்த்த மரம் போல வைரசாமி படுத்து கிடப்பதைக் கண்டு பதறிப்போனாள். எங்க அண்ணன் எங்கே இருக்கார் கேட்டபடி அவள் திரும்பி வீட்டை விட்டு ஓடும் முன் வாயிற்கதவை முண்டாசுக்காரன் வெளியே மூடிவிட்டான். எழுந்து வந்து எட்டி பிடித்த வைரசாமி அவள் வாயை இறுக்கி மூடி கத்தி கூச்சலிட முடியாதபடி ஓட முடியாதபடி, ஐயையோ அவன் செய்த கோலம்! கிழிந்த சேலையும் கீறிய நகைக்காயங்களுமாக அழுது கொண்டு வந்த தங்கையின் அலங்கோலத்தின் உண்மை புரிந்ததும் ஆத்திரத்துடன் கிளம்பிய அண்ணனை சமாதானப்படுத்த பஞ்சாயத்து கூடியது. அங்கே அவளுக்கு நியாயம் கிடைத்ததா?
வைரசாமியின் அந்தஸ்துக்கும் பணத்திற்கும் முன்னால் உண்மை ஊமையாகியது. நீண்ட நாளாகவே அவளுக்கும் தனக்கும் தொடர்பு இருந்தது என்று வெட்கமின்றி ஒரு பொய்யை சொல்லி வெற்றியோடு அவன் வெளியேறிவிட்டான். வீட்டுக்கு வந்த அண்ணன் அன்று அவளை அடித்த அடி துணியாக துவைத்து விட்டான். ஆனாலும் அவள் சாகவில்லை, உயிருடன் தான் இருந்தாள். ஊரார் அவளை ஒதுக்கி விட்டிருந்தனர். அண்ணனும் முகம் கொடுத்து பேச மறுத்தான். வீட்டில் நரக வாழ்க்கை, வெளியே தலை காட்ட முடியாத அவமானம். வைரசாமியை நினைத்த போதெல்லாம் நெஞ்சு நெருப்பாக எரிந்தது. அவள் வாழ்க்கையை அழித்துவிட்டு அவன் மட்டும் நிம்மதியாக வெளியில் உலாவினான். ஊரார் எச்சிக்கு பயந்து நியாயம் எங்கே போயிற்று? ஒரு சமயம் அவள் அண்ணன் நிலத்திற்கு எருவாங்க அடுத்த டவுனுக்கு போயிருந்தான். தைரியமாக குடிசை கதவை தட்டினான் வைரசாமி. எப்படி இருக்கேன்னு பார்த்துட்டு போக வந்தேன். உன்னை நினைச்சு மனது வேதனைப்பட்டது. நடந்தது நடந்து போச்சு. நீ மட்டும் என் இஷ்டப்படி நடந்தால் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. மௌனமாக அவள் அவனை வெறித்தாள். நிதக்கும் உங்க அண்ணன் வயலுக்கு போனதும் நீ மாந்தோப்பு வீட்டுக்கு உச்சி பொழுதுக்கு வந்துவிடு. ஊர் அறிய உனக்கும் எனக்கும் தொடர்பு உண்டுன்னு நான் பஞ்சாயத்திலேயே சொல்லிட்டேனே. அதனால யாரும் இதை பற்றி பேச மாட்டாங்க. நகை நட்டு காசு பணம் எதுக்கும் உனக்கும் இனி குறைவு இருக்காது. என்ன சொல்ற? ஒரு மாதிரி சிரித்தான். வயதிலே சௌந்தர்யா அவனை விட மிகவும் சிறியவள்தான். ஆறு மாதமாக அவள் மனதிலே திரண்டு நின்ற ஆத்திரம் இப்பொழுது அரக்க உருவில் வளர்ந்து விட்டிருந்தது. அவனை கண்டதுமே ஒரு இரத்த வெறி. இனிமேல நான் உங்க சொத்து தானே, தடை சொல்ல முடியுமா? நீங்க முன்னால போங்க, புன்னகைத்தாள். நான் சித்த பொறுத்து வரேன். கூரை இறப்பிலே செருகியிருந்த கூறு அரிவாளை எடுத்து புடவை மடிப்பிலே மறைத்து வைத்து கொண்டு கிளம்பினாள். நீ வந்துடுவேன் தெரியும். தோட்டத்து மாம்பழத்தை பறித்து வச்சிருக்கேன். கூடையிலிருந்து ஒன்றை எடுக்க அவன் குனிந்தபோது ஒரே வெட்டு. எங்கிருந்து வந்ததோ அந்த மிருக பலம். அலறி கொண்டு மரமாக அவன் சாய வெறி பிடித்தவள் போல அவள் மேலும் மேலும் சிதைக்க வைரசாமியின் வலது கையான முண்டாசுக்காரன் கதறிக்கொண்டு ஊரை கத்தி கூட்ட பின்னர் போலீஸ், கோர்ட், வழக்கு, தண்டனை என்று தொடர்ந்தது. முடிவில் இங்கு வந்து சேர்ந்து விட்டிருந்தாள். அவள் சிறைக்கு வந்து சில மாதங்களில் அவள் அண்ணன் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனான். அக்கா, நான் செஞ்சது பெரிய குத்தம்னு பேசிக்கிட்டாங்க. அவன் செஞ்சது இதை விட பெரிய குத்தமாச்சே. அதை பற்றி யாருமே அக்கறை கட்டலையே. இது என்ன நியாயம் அக்கா? பதிலளிக்காமல் சௌத்தாமணி அவளது கையை மெல்ல அழுத்தினாள். ஒரு கணம் அவள் உடல் முழுவதும் கிடுகிடுவென்று ஆடி ஓய்ந்தது. யாரடி அவ பெருசா புலம்பிக்கிட்டே மற்றவங்க நிம்மதியாக தூங்கணும்னு நினைப்பில்லாம கிசு கிசுன்னு அங்கே என்ன பேச்சு? இடியோசை போல அறையின் மறுகோடியிலிருந்து காத்தாயின் குரல் கர்ஜித்தது. அவளும் ஒரு ஆயுள் கைதிதான். அவர்கள் கூட்டத்திலிருந்து சௌதாமினி இரண்டு நாளில் விடுதலை அடையப் போகிறாள். சோலையம்மாள் பரோவில் மறுநாள் போகப் போகிறாள். இன்னும் சில தினங்களில் விசாலாட்சி விடுதலை அடையப் போகிறாள் என்ற செய்தி அவளை பொறாமையால் சுட்டு கொண்டிருந்தது. சௌதாமினிக்கு பின்னர் சிறைக்கு வந்தவள் அவள். வெளியேற இன்னும் சில ஆண்டுகள் இருந்தன என்ற வயிற்றெரிச்சல்.
கைதிகளையும் தன் அதிகாரத்திற்குள் மடக்கி கொண்டு விட்டாள். வந்த அன்றே அவள் அத்தனை பெரிய வாயாடி, சண்டைக்காரி, அதிகம் பேசினால் கையை ஓங்கிவிடக்கூடிய துணிச்சல்காரி. கடுமை பொங்க பார்க்க மற்றவர்களுக்கு ஓங்கி உயரமாக பருமனாக கருத்த முகத்திலே பயத்தை கொடுக்கும் தோற்றம். தன் ஓரகத்தின் குழந்தைகள் இருவருக்கு விஷத்தை கொடுத்து கொன்ற குற்றத்திற்கு ஆயுள் தண்டனை பெற்றவள். ஏய் குள்ளச்சி, கிட்டவா. படுத்திருந்த இடத்திலிருந்தே காத்தாயி ஓர் அதட்டல் போட்டாள். குள்ள சோலையம்மாள் படுக்கையிலிருந்து எழுந்து ஓடி மிகவும் பணிவுடன் அருகில் சென்று நின்றாள். கொஞ்சம் கால் அமுக்கு, வலிச்சு தொலைக்குது. அந்த டாக்டர் பொம்பளை கொடுத்த மருந்து ஏதாச்சும் கேட்டால்தானே. ஏய் விசாலாட்சி, அந்த பானையிலிருந்து ஒரு குவளை தண்ணி முகந்து எடுத்துட்டு வா, தாகம் நாக்க வரட்டுது. அந்த மெத்த படிச்சவ இரண்டு நாள்ல போறாளாமே, வெளியில போய் என்ன கிழிக்க போறா? போனதும் இந்தானி எவன் வேலையை தூக்கி கொடுப்பான்? ஜெயிலில் கிடந்த நாயின்னு மூஞ்சில காரி துப்புவாங்க. சௌதாமணியின் காதுகளில் கணீர் என்று விழுந்தது. கோபத்துடன் அவள் விரிப்பை தலைமீது வழிய விட்டு கொண்டு சுவர் பக்கம் திரும்பி படுத்து கொண்டாள். அக்கா, அந்த தடிச்சு ஆரம்பிச்சிட்டா. அவகிட்ட வாய் கொடுத்து இன்னைக்கு ராத்திரி நாம் தூங்கினா போலத்தான். அடிக்குரலில் மெல்ல சௌந்தரி சொல்லிவிட்டு சற்றென்று படுக்கையில் சாய்ந்து கொண்டாள். விசாலாட்சி, உன்னை உங்க சொந்தக்காரங்க வீட்டில் திருப்பி சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாமே, நீ வெளியில போய் என்ன பண்ண போற? அதட்டி கேட்டாள் காத்தாயி. விடுதலையாகும் கைதிகளுக்கு உதவும் பாதுகாப்பு இல்லத்தலைவிக்கிட்ட நம்ம அம்மா பேசி அங்கே எனக்கு ஒரு ஆயா வேலை கொடுக்க ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அங்கே போவேங்க்கா. கையில் பிடித்திருந்த பனை ஓலை விசிறியால் ஓங்கி அவள் தலையில் பட்டென்று அடித்துவிட்டு கோபத்துடன் காத்தாயி எழுந்து உட்கார்ந்தாள். போங்கடி கழுதிகளா, எல்லோரும் விடுதலையாகி ஒழிஞ்சு போங்க. பூனை போல வாய் திறக்காம படுத்து கிடக்கிறாளே அந்த மெத்த படிச்சவ, அவளுக்கும் தான் சொல்றேன். சனியங்களா ஒழிங்க. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க, இங்கே ஆயுசு கைதிகளாக கிடக்கிற அத்தனை பேர் கையும் ரத்தம் படிஞ்ச கை. இந்த காத்தாயி ஒருத்தி தான் மனசும் கையும் சுத்தமானவ. படீரென்று மார்பின் மீது ஓங்கி அறைந்து கொண்டு கத்தினாள். அக்கா, விஷம் வச்சு கொன்ன கை எப்படி சுத்தமான கையாகும்? சௌந்தரி மெல்ல கேட்டாள். காரியம் முடிஞ்சதும் கையை கழுவிக்கிட்டு இருப்பாங்க, அதனால் சுத்தமாயிட்டது. சவுந்தாமணியின் பேச்சு சௌந்தரிக்கு சிரிப்பை உண்டாக்கியது. புடவை தலைப்பால் வாயை அழுத்தி மூடிக்கொண்டாள். ஏய் குள்ளச்சி, நேத்து உனக்கு கற்றுக் கொடுத்தேனே ஒரு ஒப்பாரி, அதை கொஞ்சம் பாடு, உத்தரவிட்டாள் காத்தாயி. என் மகளே, என் மகளே, என்னை ஏளனமா பேசுகிறாள் உந்தன் பொண்டாட்டி. வாயை நீட்டி ஐயோ ராகம் போட்டு சோலையம்மாள் பாட, அருகிலிருந்த மற்ற கைதிகள் படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்து கை தட்டி சிரிக்க, வராந்தாவில் மேற்பார்வையிட்டு கொண்டிருந்த பெண் வார்டர் வேகமாக வந்து எட்டி பார்த்து என்ன சத்தம் என்று அதட்ட காத்தாயி அசட்டையாக பதிலளித்தாள். நாளைக்கு விடுதலையாக போகிறவர்களுக்கு பிரிவு உபச்சாரம் நடத்துகிறோம். சரி சரி, எல்லோரும் தூங்குங்க, வார்டர் உத்தரவிட்டுவிட்டு நகர்ந்தார். சௌதாமினி பெருமூச்செறிந்தாள். இன்னும் இரண்டு நாட்கள் இவர்களுடன் இந்த நரகத்தில் இறுக்கமாக உதட்டை கடித்து கொண்டாள் கோபத்துடன்.